வணக்கம் வீவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி பதினாறை காண்போமா? சென்ற வாரம் பகவான் எடுத்த இருபத்தி ஐந்து அவதாரங்கள் பற்றி ஸ்ரீ சுகர் பரீட்சித்திற்கு எடுத்து கூறியதை நாமும் அனுபவித்தோம். பகவானுடைய நாபியில் தாமரை மலரில் இருந்து பிரம்மா படைக்கப்பட்டார். அந்த பிரம்மா அடுத்து வரும் சிருஷ்டியை ஆரம்பிக்கின்றார். இப்பொழுது பிரம்மாவின் சிருஷ்டி பற்றி ஸ்ரீ சுகதேவர் பரீட்சித்திற்கு உபதேசிக்கிறார். தத்துவங்களின் உற்பத்தி. இந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் தொடர்ந்து தத்துவங்களை ஸ்ரீ சுகர் கூறி வந்தார். இந்த பாகவதத்தில் சர்க்கம், விசர்க்கம், ஸ்தானம், போஷணம், ஊதி, மன்வந்தரம், ஈசானு, கதை, நிரோதம், முக்தி, ஆச்சரியம் என்று பத்து வகையான லட்சணங்கள் சொல்லப்படுகின்றன. இவற்றை பிறகு விளக்கமாக காணலாம். இத்துடன் இரண்டாம் ஸ்கந்தம் முடிவு பெற்றது. மூன்றாம் ஸ்கந்தம் விதுரரும் உத்தவரும் சந்தித்தல். சுகதேவர் பரீட்சித்திடம் சொன்னார், பகவத் சிருஷ்டி, பிரம்மதேவன் சிருஷ்டி ஆகிய விஷயங்களை பற்றி மைத்ரேய மகரிஷி விதுரருக்கு விவரமாக உபதேசித்து அருளினார். பரீட்சித்து மன்னன் சுகதேவரை பார்த்து, மைத்ரேயரும் விதுரரும் எங்கு ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டனர்? மைத்ரேய மகரிஷி விதுரருக்கு என்ன உபதேசம் செய்தார்? அவற்றை தாங்கள் விளக்கமாக கூறுங்கள் என்றார். விதுரர் மகாபாரத யுத்தத்தில் பங்கு கொள்ளாமல் சேத்லாடனம் புறப்பட்ட காரணத்தை கூற ஆரம்பித்தார். மகாபாரத யுத்தத்திற்கு முன்பே விதுரர் தர்மத்தை துரியோதனனிடம் எடுத்து கூறினார். துரியோதனனோ எதனையும் செவிமடுத்து கேட்கவில்லை. மாறாக விதுரரை சுடு சொற்களால் பேசினான். துரியோதனின் மரியாதையற்ற பேச்சுக்கள் விதுரருக்கு கடும் கோபத்தை உண்டாக்கியது. அதனால் அவர் மிகவும் மனம் வேதனைப்பட்டார். தன்னுடைய நிதானத்தை இழக்காமல் தன் கையில் இருந்த வில் அம்புகளை கீழே வைத்துவிட்டு கிளம்பிவிட்டார். உடனே அந்த அரண்மனையை விட்டு வெளியேறினார். பின்னர் பல புண்ணிய கஷேத்திரங்களை நாடிச் சென்றார். காடுகள், மலைகள், புண்ணிய நதிகள் போன்ற பல இடங்களில் சுற்றி திரிந்தார். இவ்வாறு பாரத நாடு முழுவதும் சுற்றினார். இப்படி பல ஆண்டுகள் கடந்து விட்டன. ஒரு நாள் பிரபாச தீர்த்தத்தை அடைந்து அங்கு நீராடினார். அங்கிருந்த மக்களின் மூலம் பாரத போரில் துரியோதனனும் அவனை சேர்ந்தவர்களும் மாண்டார்கள், பாண்டவர்களே வென்றார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டார். அஸ்வத்தாமன் பாசறையில் நுழைந்து தூங்கிக் கொண்டிருந்த எல்லோரையும் நாசம் செய்தான் என்பதையும், ஸ்ரீ கிருஷ்ணனின் அருளால் பாண்டவர்கள் மட்டுமே உயிர் தப்பினர் என்பதையும், தற்பொழுதும் தர்மபுத்திரர் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ளார் என்பதையும் கேள்விப்பட்டார். இந்த செய்திகள் விதுரருக்கு துக்கம், சந்தோஷம் மாறி மாறி ஏற்பட்டது. விதுரர் சரஸ்வதி நதியை அடைந்தார். அங்கிருந்த பதினாறு தீர்த்தங்களில் நீராடினார். பல விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்றார். பகவானின் சக்கரத்தை கண்டபொழுது விதுரருக்கு ஸ்ரீ கிருஷ்ணனின் ஞாபகம் வந்தது. பிறகு அங்கிருந்து புறப்பட்டு யமுனை ஆற்றங்கரையை அடைந்தார். அங்கு பாகவத பக்தரான உத்தவரை கண்டார். உத்தவர் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய நெருங்கிய நண்பர், பிரகஸ்பதியின் மாணவர், உத்தம குணங்களை உடையவர், சாந்த குணமுடையவர். உத்தவரை கண்டதும் விதுரர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் அவரிடம் நலம் விசாரித்தார். பெரியோரே, ஸ்ரீ கிருஷ்ணன் நலமுடன் இருக்கின்றாரா? வசுதேவர், சூரசேனன் போன்றோர் நலமுடன் இருக்கின்றார்களா? பிரத்யுக்னன் நலமுடன் இருக்கிறாரா? எல்லோரும் நலமுடன் இருக்கின்றார்களா என நலம் விசாரித்தார். இதை கேட்டதும் உத்தவரின் கண்கள் கலங்கத் தொடங்கியது. சற்று நேரம் கண்ணை மூடிக்கொண்டு பகவான் கிருஷ்ணனை எண்ணியபடி மௌனமாக இருந்தார். இருப்பினும் அவர் கண்களில் இருந்து கண்ணீர் பீரிட்டு கொண்டு வந்தது. சற்று நேரம் கழித்து விதுரரை பார்த்து பேசத் தொடங்கினார். விதுரரே, பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து வைகுண்டம் சென்று விட்டார். நமக்காக அவர் செய்த அற்புத செயல்களை இனி எங்கே காணப்போகிறோம்? இந்த உலகமே எனக்கு இருண்டு விட்டது போல் தோன்றுகிறது. மதுராவிலும் கோகுலத்திலும் அவர் செய்த மாயைகள் எத்தனை எத்தனை! முனிவர்களின் சாபத்தால் யாதவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்குள்ளேயே அடித்து கொண்டு மாண்டார்கள். முடிவில் சரஸ்வதி நதியில் ஏகாந்தமாக அமர்ந்த ஸ்ரீ கிருஷ்ணன் எனக்கும் மைத்ரேயருக்கும் தத்துவ உபதேசங்களை வழங்கினார். என்னை பத்ரிகாசிரமம் செல்லும்படி கூறினார். மைத்ரேயரை பார்த்து விதுரருக்கு ஞான உபதேசம் செய்யுங்கள் என்று கூறி பின் ஸ்ரீ கிருஷ்ணனும் இங்கிருந்து மறைந்து விட்டார் என்று உத்தவர் விதுரரிடம் கூறினார். அதை கேட்ட விதுரர் மிகவும் சோகமடைந்தார். பகவான் இங்கிருந்து கிளம்புவதற்கு முன்பும் தன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாரே, தத்துவ உபதேசம் செய்யும்படி மைத்ரேயருக்கு கட்டளையிட்டிருக்கின்றாரே, என்னே அவர் கருணை என்று எண்ணி கண் கலங்கினார். நீண்ட நேரம் யாதவ குலம் அழிந்தது எண்ணி கலங்கினார். ஸ்ரீ கிருஷ்ணர் வைகுண்டம் சென்ற செய்தி விதுரரை ஒரு உலுக்கு உலுக்கி விட்டது. ஸ்ரீ கிருஷ்ணன் இங்கிருந்து வைகுந்தம் கிளம்பியது விதுரரை வருத்தப்பட வைத்தது. பிறகு இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லிக் கொண்டனர். பின்பு விதுரர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உமக்கு உபதேசித்த ஆத்ம ஞானத்தை எனக்கு இப்பொழுது உபதேசியுங்கள் என்று கேட்டார். ஆனால் உத்தவரோ, பகவான் இதனை உமக்கு உபதேசம் செய்யும்படி மைத்ரேய மகரிஷிக்கு கட்டளையிட்டுள்ளார், எனவே அவர் மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். பின்பு யமுனை நதியின் மணல்வெளியில் வந்தமர்ந்து பகவானின் பல கதைகளை பேசிக் கொண்டனர். மறுநாள் விதுரரும் உத்தவரும் விடை பெற்றுக் கொண்டனர். உத்தவர் பத்ரிகாசிரமம் சென்றார். பிரம்மாவின் சிருஷ்டி, மைத்ரேயரை விதுரர் சந்தித்தல். பிறகு விதுரரும் அங்கிருந்து புறப்பட்டு ஹரித்வாரம் வந்து சேர்ந்தார். ஹரித்வாரத்தில் கங்கை கரையில் மைத்ரேயர் உட்கார்ந்திருந்தார். அவரை கண்டவுடன் பாதங்களில் விழுந்து வணங்கினார். பகவானுடைய கட்டளையை முன்னரே ஏற்றிருந்த மைத்ரேயர், விதுரரே, என்னிடம் தத்துவ உபதேசம் பெறுவதற்கு முற்றிலும் தகுதி உள்ளவர் தாங்கள். எனவே முதன் முதலில் ஏற்பட்ட, அதாவது மாயையின் காரணமாக பகவத் சிருஷ்டி தொடங்கியதை கூறுகிறேன். சிருஷ்டி காலத்தில் பல வகையான தோன்றும் பகவான் எல்லா பொருள்களின் சொரூபமாகவும் இருக்கின்றார்.
ஆனால் சிருஷ்டிக்கு முந்தைய காலத்தில் அவர் ஒருவரே இருந்தார். பிரம்மா சிருஷ்டிக்க ஆரம்பிக்கின்றார். அதாவது பிரம்மாவிற்கு முன் சிருஷ்டி, பிரம்மாவிற்கு பின் சிருஷ்டி, பிரம்மாவின் இடத்திலிருந்து இருக்கும் சிருஷ்டி இரண்டும் இங்கு சொல்லப்படுகின்றது. விதுரருக்கு மைத்ரேயரால் கூறப்பட்ட இந்த பிரம்ம சிருஷ்டியை, பிரபஞ்ச சிருஷ்டியை எப்படி ஆரம்பிக்கப் போகிறார்?
பகுதி பதினேழில் காண்போமா? நன்றி, வணக்கம்.